தாராபுரத்தில் 25 உணவகங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட உணவு பாதுகாப்பு துறையினர் தரமற்ற பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் 3 குழுக்களாக பிரிந்து சோதனை மேற்கொண்டனர். பிரியாணி கடைகள், ஃபாஸ்ட் ஃபுட், பானிபூரி கடைகள் என 25 கடைகளில் திடீர் ஆய்வு நடத்தினர். சில கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் வைத்திருப்பதை கண்டுபிடித்து பறிமுதலும் செய்துள்ளனர். கெட்டுப்போன இறைச்சிகள், அழுகிய பழங்கள், காலாவதியான உணவுப் பொருட்களை கைப்பற்றி ஃபினாயில் ஊற்றி அழித்தனர். தள்ளுவண்டியில் வைத்திருந்த நூடுல்ஸ், பானிபூரி, ரைஸ், பழைய எண்ணெய் ஆகியவற்றையும் கைப்பற்றினர். கடை உரிமையாளர்களுக்கு அபராதம் விதித்த அதிகாரிகள் இதுபோன்று நடக்கக்கூடாது என்றும் தொடர்ந்து திடீர் சோதனைகள் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
எப்படியாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு உதவ நாங்க இருக்கோம். ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அது வந்து இந்த ரத்தம் வந்து இதா இருக்குமா, அது வெளுத்து போய் நடக்காது, இருக்கணும். ஆனா அது வந்து டெம்பரேச்சர் ப்ராப்பரா நீங்க ஸ்டோரேஜ் பண்ணலைன்னா அது கெட்டு போயிடுமா. நீ அந்த நூடுல்ஸ் எப்ப தயார் பண்ண? மீதி ஆகிறதெல்லாம் தூக்கி கொண்டு போய் வீட்டுல ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சுட்டு இப்ப தூக்கிட்டு வந்து விற்கிறியா? நம்பி தானே எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுறாங்க. உன் கையில தான் பானிபூரி நல்லா இருக்கும்னு தானே எல்லாரும் வராங்க. நீ என்ன இப்படி பண்ற?